இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து பல்வேறு கட்சிகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து அதை கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் அந்த கோரிக்கையை வச்சிருந்தாங்க. பாமக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அதில் பல்வேறு இயக்கங்கள் வந்து பங்கேற்றிருந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் கூட சேர்ந்து இந்த போராட்டத்தை பங்கேற்று நடத்தலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியாக போராடுறாங்க. தனித்தனியாக போராடினா எப்படி வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
பல்வேறு சாதிய அமைப்புகள் அவங்க தங்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பேசினாங்க. உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளவு இருக்கிறோம், நாங்கள் வந்து 1 கோடி இருக்கிறோம், நாங்கள் வந்து 50 லட்சம் இருக்கிறோம், நாங்கள் 2 கோடி இருக்கிறோம், எங்களுக்கான இடஒதுக்கீட்டை தனியாக கொடுத்துருங்கன்னு எல்லா சமூகமுமே, இந்த சமூகம் சின்ன சமூகத்திலேருந்து பெரிய சமூகம் வரைக்கும் எல்லா சமூகமுமே. அப்போ அவங்க எங்கே போய் அதில் 18ல் உங்களுக்கு அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீட்டை கொடுத்துறாங்க, மீதி 15 தான் இருக்குது. இந்த 15 வந்து மீதி இருக்கிற இந்த பறையர்கள் பிரிச்சுக்கணும், தேவேந்திர குல வேளாளர்கள் பிரிச்சுக்கணும், இப்போ மற்ற பட்டியல் சமூகத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அதில் பிரிச்சுக்கணும். இப்போ இதில் வந்து பட்டியல் சமூகத்துக்குள்ளே வெறும் 5000 உறுப்பினர், 5000 பேர் மக்கள் தொகை கொண்ட சமூகமும் இருக்குது.
நாம் தமிழர் கட்சியில seeman அவர்கள் தொடர்ந்து பேசுறது மொழிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். மக்கள் தொகையில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதுக்கப்புறம் அதில் லிங்குவிஸ்டிக் யாருன்னு பார்க்கணும். நம்ம அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. அவங்க எண்ணிக்கையே தெரியாமல் எப்படி கொடுக்குறதுன்னு கேட்குறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்கு நினைக்கிறேன்.
இப்போ இடஒதுக்கீடுங்கிறது இங்க சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. அதில் மொழி ரீதியா எடுக்கணுமா என்ன ஒரு கேள்வி.
இல்லை, நான் வந்து இப்போ பாருங்கள், 1.5 கோடி வந்து கர்நாடகாவில் இருக்கிறேன். நீங்கள் டாஸ்மாகுடைய வருமானமே எவ்வளோன்னா வெறும் 50,000 கோடி தான். பத்திரப்பதிவுத்துறையினுடைய வருமானம் கிட்டத்தட்ட 1,13,000 கோடி என்னமோ. இந்த 24, 25க்கான இதில் வந்து 1,13,000 கோடி. அப்போ பார்த்துக்குங்க.
இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து பல்வேறு கட்சிகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து அதை கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் அந்த கோரிக்கை வச்சிருந்தாங்க. பாமக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அதில் பல்வேறு இயக்கங்கள் வந்து பங்கேற்றிருந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் கூட சேர்ந்து இந்த போராட்டத்தை பங்கேற்று நடத்தலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியாக போராடுறாங்க. தனித்தனியாக போராடினா எப்படி வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
அதாவது வந்து இது உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி தொடங்கப்படுவதற்கு முன்பு இருந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பல்வேறு சாதிய அமைப்புகள் அவங்க தங்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பேசினாங்க. உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளவு இருக்கிறோம், நாங்கள் வந்து 1 கோடி இருக்கிறோம், நாங்கள் வந்து 50 லட்சம் இருக்கிறோம், நாங்கள் 2 கோடி இருக்கிறோம், எங்களுக்கான இடஒதுக்கீட்டை தனியாக கொடுத்துருங்கன்னு எல்லா சமூகமுமே, இந்த சமூகம் சின்ன சமூகத்திலேருந்து பெரிய சமூகம் வரைக்கும் எல்லா சமூகமுமே அந்த கோரிக்கையை வச்சுச்சு. என்னென்னா இடஒதுக்கீட்டு கோரிக்கை. எப்படின்னா, எங்களுக்கு வந்து 10% கொடுத்துருங்க, எங்களுக்கு 5% கொடுத்துருங்க, எங்களுக்கு 3% கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இதற்கெல்லாம் மூலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு தான். இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு தெரிஞ்சால் தான் அதற்கான இடத்த நம்ம கொடுக்க முடியும். அதனால் இதை வந்து கணக்கெடுத்து தான் வந்து இதை முடிவு செய்ய முடியும். சும்மா பொத்தாம் பொதுவில் கொடுத்துட முடியாதுன்னு. இது வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் காலகட்டத்திலிருந்தே இந்த கோரிக்கையே இருக்குது. எல்லோருமே வந்து எங்களுக்கு இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ கேட்கும்போது எம்ஜிஆர் அவர்களே அதை வந்து விளையாட்டான, நீங்கள் எவ்வளோ இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ இருக்கீங்கன்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட 20 கோடி வருது, இதை எப்படி வந்து கொடுக்குறதுன்றது மாதிரி அவர் அப்போ கேட்டு பேசினாருன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இன்றைக்கி வந்து எல்லா சமூகமுமே நாங்கள் 2 கோடி இருக்கோம், 1.5 கோடி இருக்கோம், 50 லட்சம் இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான ஏதாவது தரவுகள் இருக்கான்னா இல்லை. அப்போ அந்த தரவுகளை எடுங்க. அந்த தரவுகளை எடுத்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த இருப்பதற்கு தகுந்தாற் போல் எங்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுங்க, எங்கள் இடத்தை பங்களித்து கொடுங்க, நாங்கள் அதை வச்சு நாங்கள் இங்கே படிச்சுக்கிறோம், எங்களுக்கு வேலை வாய்ப்பில் நாங்கள் வந்துக்கிறோம் அப்படின்றது தான் இந்த இதோட சாராம்சம். தொடர்ச்சியாக அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியும் பேசுதுன்னா நாங்கள் எப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து வன்னியர்களுக்கான 10.5 இடஒதுக்கீடு வரும்போது குறிப்பாக வந்து தென் தமிழகத்தில் இருக்கிற முக்குலத்தோர் சமூகம் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. 10.5 கொடுக்கக்கூடாது, ஏன்னா நாங்களும் வந்து எம்பிசியில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து அது பாதிப்பாயிடும், அதனால் வந்து நீங்கள் அவங்களுக்கே 10.5 கொடுத்துட்டீங்கன்னா மீதி இதை நாங்கள் வச்சு பங்கு போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, சரி வராது, அதனால் நாங்கள் இதை எதிர்க்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், முக்குலத்தோர் அமைப்புகள்லாம் அதுக்கு எதிராக வந்துன்னா வழக்கெல்லாம் போய் நடத்துனாங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு நடத்துனாங்க, அதை ஸ்டே பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முக்குலத்தோர் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு முக்குலத்தோர்னா கள்ளர், மறவர், அகமுடையார், கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையார் எவ்வளவுன்னு அப்படின்னு நீங்கள் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கணக்குக்குள்ளே இருந்து அவன் கேட்பான், ஓ நான் 50 லட்சம் இருக்கியா, நான் 30 லட்சம் இருக்கியா, நான் 20 லட்சம் இருக்கியா, நான் 1 கோடி இருக்கியா, இந்த 1 கோடிக்கானதை கொடுத்துரு. இப்போ வன்னியர்கள் எண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வன்னியர்கள் வந்து 1 கோடியோ 2 கோடியோ இருக்காங்க, 1.5 கோடி கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருங்க அப்படின்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக நம்ம வச்சுக்கிருக்கோம். அதே போல் தான் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் வந்து 2011 கணக்கெடுப்பின்படி குறிப்பாக வந்து ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வந்து கணக்கெடுப்பு தொடர்ச்சியாக நடைபெற்று 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குது. 2011 கணக்கெடுப்பு நடந்தது, அதற்கு பிறகு நடக்கலை. 2011 கணக்கெடுப்பின்படி கிருஷ்ணதாஸ் முன்னாள் IAS வந்து ஒரு கணக்கு வெளியிட்டாங்க.
அதில் வந்து பறையர்கள் மட்டும் 95 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க அவங்க. அதே போல் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் 24 லட்சம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இது போல் வந்து இப்போ இவங்களுக்கே இப்போ பாருங்கள், 95 லட்சம் 2011 இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ குறைஞ்சபட்சம் இன்னொரு 10-15 லட்சம் கூடி இருக்குங்க, 1 கோடிக்கு மேலே இருக்கிறாங்க. அப்போ 1 கோடிக்கு மேலே இருக்கிற அந்த சமூகம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களே 10% மேலே இருக்கிறாங்க. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஷெட்யூல் கேஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற சமூகங்களுக்கு மொத்தமே 18 தான். அப்போ அவங்க எங்கே போய் அதில் 18ல் உங்களுக்கு அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீட்டை கொடுத்துறாங்க, மீதி 15 தான் இருக்குது. இப்போ இந்த 15 வந்து மீதி இருக்கிற இந்த பறையர்கள் பிரிச்சுக்கணும், தேவேந்திர குல வேளாளர்கள் பிரிச்சுக்கணும், இப்போ மற்ற பட்டியல் சமூகத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அதில் பிரிச்சுக்கணும். இப்போ இதில் வந்து பட்டியல் சமூகத்துக்குள்ளே வெறும் 5000 உறுப்பினர், 5000 பேர் மக்கள் தொகை கொண்ட சமூகமும் இருக்குது. இப்போ பறையர்களுக்கே கிடைக்காதது அந்த 5000 பேர் உள்ளவனுக்கெல்லாம் என்னைக்கு போய் சேரும்? படிப்போ கல்வியோ வேலை வாய்ப்போ போய் சேரும். அப்போ நீங்கள் அந்த 5000 பேர், 10,000 பேர், 50,000 பேர், 1 லட்சம் பேர்னு இருக்கிறவங்களுக்கான என்ன பிரதிநிதித்துவம் நம்ம தமிழ்நாட்டில் வழங்க முடியும்? அப்போ அவங்கள கணக்கெடுத்தா தானே நம்ம சரி இந்த சமூகம் 5000 பேர் இருக்கிறான், சரி அவனுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு விட்றான் அப்படின்னு நம்ம எப்போ சொல்ல முடியும்னா, அந்த சமூகத்தினுடைய நிலைமையை பார்த்து அதில் இது வரைக்கும் ஒருத்தர் கூட இன்ஜினியர் வரல, ஒருத்தர் கூட மருத்துவர் வரல, ஒருத்தர் கூட ஒரு டிகிரி ஹோல்டராக கூட வரல. 5000 பேரில் 5 பேர் கூட டிகிரி ஹோல்டர் இல்லைன்னா அப்போ அவனுக்கு முன்னுரிமை கொடுறா அப்படின்னு நம்ம அவனுக்கு கொஞ்சம் முன்னேற்றி விடுவதற்கான வாய்ப்பை வந்து உருவாக்க முடியும். அப்போ கணக்கெடுப்பு இல்லாமல் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் எந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் நினைக்கிறீங்க? இந்த 10.5 இந்த கணக்கெடுப்பு எடுக்காதனால தான் இது வந்து தடை கொடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்குது. இப்போ இந்த கணக்கெடுப்பை நடத்திட்டா அது வந்து என்னன்னா அந்த 10.5
ஆனா மாநில அரசுகிட்ட இந்த மாதிரி கேட்கும்போது எங்ககிட்ட வந்து அதுக்கான அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திமுகவுல இருந்து ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது கூட இதுதான் சொல்றாங்க. ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்கன்னா இங்க வந்து சர்வே மட்டும் தான் எடுக்க முடியுங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா ரெண்டு அரசையும் கேள்வி கேட்காம கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் விசிக வந்து ஒன்றிய அரசை கேட்கறதும் பாமக வந்து மாநில அரசை கேட்கறதுமா தான் இருக்கு. இது எப்படி சரி செய்ய முடியும்?
இல்லை, மாநில அரசுக்கு அதுக்கான ரைட்ஸ் இருக்குது அப்படின்றது தான். ஏன்னா பக்கத்தில் வந்து ஆந்திராவில் வந்து நிதி ஒதுக்கி அவங்க கணக்கெடுக்க இருக்கிறாங்க. அதே போல் கர்நாடகாவில் கணக்கெடுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ராகுல் காந்தி அவர்கள் இந்த கோரிக்கை வலுக்கும் போது சொன்னாங்க, நாங்கள் காங்கிரஸ் மேலே வந்தோம்னா இந்தியா முழுமைக்கும் கணக்கெடுத்து சொல்லுவோம்னு சொல்லி அவர் சொன்னார். அதே போல்
ஆனா பீகார்ல கூட எடுத்திருந்தாங்க, அதை வச்சு இடஒதுக்கீடு கொடுக்க முடியல அப்படிங்கிறது தானே பார்க்க முடியுது.
இல்லை இல்லை, அதுதான் நீங்கள் எடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கிடலாம். இப்போ கிளைமுக்கு வந்து எப்படி போவீங்க? எடுத்தீங்கன்னா அதை கணக்கு எடுத்தீங்கன்னா தானே நீங்கள் நீதிமன்றத்துக்கே போகிறீங்கன்னு வச்சுக்க, நீதிமன்றம் என்ன கேட்கும்?
கணக்கு தான் கேட்கும். எவ்வளோ பேர் இருக்கீங்க, யார் யார் இருக்கீங்க, என்னென்ன சமூகம் இருக்கீங்க, எந்த சமூகம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் இருக்கிறேன், நான் வந்து இது வரைக்கும் நான் இவ்வளோ தான் இருக்கிறேன்னு நான் டேட்டா இருந்தால் தான் அந்த டேட்டா வச்சு தானே போய் நீதிமன்றத்தில் போய் நான் முறையிட முடியும். டேட்டா எதுவுமே இல்லாமல் நீ டேட்டா எடுத்துகிட்டு வான்னு தான் சொல்லும் நீதிமன்றம். நான் போய் ஒரு கோரிக்கைக்கு போகிறேன், அரசு செய்யலை, அரசு செய்யலைன்னா நான் அடுத்து எங்கே போவேன்? ஒன்று சட்டமன்றம் செய்யணும், இல்லைன்னா பாராளுமன்றம் செய்யணும். பாராளுமன்றமும் சட்டமன்றமும் எனக்கு எதிராக இருக்குது, இல்லை ஓட்டுக்காக என்னை ஏமாற்ற பார்க்குது, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து துரோகம் செய்யுதுன்னா நான் அடுத்து எனக்கு ஜனநாயகத்தின் வழி என்ன இருக்குன்னா நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கு நான் போகிறதா இருந்தால் நீதிமன்றத்தில் உன்னுடைய கணக்கு எவ்வளவு, உன்னுடைய மக்கள் தொகை எவ்வளவு, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன ஏதுன்னு அது கேட்கும்போது என்கிட்ட எந்த ஆவணமும் இல்லாமல் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, அரசு எடுத்து கொடுக்க மாட்டேதுன்னு சொன்னால் பெட்டிஷன்லாம் ஏற்கவே மாட்டாங்க. அப்போ அது வந்து சட்டமன்றத்தையும் நாடாளுமன்றத்தையும் அங்கே இருக்கிற அரசுகளையும் கேள்வி கேட்பதற்கான அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா நீதிமன்றத்தில் இருக்குது. இப்போ இந்த நீதிமன்றத்துக்கு போவதாக இருந்தால் கூட டேட்டாஸ் வேணும். இப்போ இந்த 10.5 வந்து சட்டமாக்கப்பட்டு இல்லை உறுதியாக்கப்பட்டு 10.5 கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறதா இருந்தால் டேட்டா இருந்தால் தான் சொல்லியிருப்பாங்க. டேட்டா இல்லாதனால தான் சொல்ல மாட்டாங்க. இப்போ பீகாரில் போய் கணக்கெடுத்து கொடுத்துருக்கத வந்து அவங்க ஏற்க மறுக்கிறாங்க, வைக்கிறாங்கன்னு இவங்க தான் வாதம் வைக்கிறாங்க. இவங்க எடுத்து கொடுத்துருக்காங்கல்ல, நாங்கள் கேட்டது நீ எடுக்கவே முடியாதுன்னு சொல்கிற. இப்போ நீ என்ன சொல்கிற, எடுத்து கொடுத்தது அங்கே போய் இதாக மாட்டேதுன்னு சொல்கிறேன்.
ஆனா எடுக்காததற்கான காரணம் என்ன? இப்போ உங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசுகள்,
இவங்க எடுக்கிற காரணம் என்னன்னா, உங்களுக்கு குறிப்பாக வந்து இங்கே பிறமொழியாளர்கள் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவங்க இசை வேளாளர், அவங்க இசை வேளாளர் சமூகம் அப்படின்னு பார்க்குறப்ப இசை வேளாளர் எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மக்கள் தொகை வரும், ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இசை வேளாளர் குடும்பத்திலேருந்து வந்தவன் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறானாடான்னு மக்களுக்கு வந்து ஒரு இது வரும். நம்ம 1 கோடி பேர் இருக்கோம் ஓட்டு போடுறதுக்கு, இவ்வளவு சொற்பமான எண்ணிக்கையில் உள்ள இந்த சமூகம் வந்து எப்பறம் அந்த நாட்டை ஆள்றதுக்கு நம்ம 50 வருஷமாக விட்டுருக்குறோம் அப்படின்ற ஒரு கோபம் வந்துரும்ல. அப்போ அந்த காரணத்தினால தான் இவங்க எடுக்க மாட்டுறாங்கன்னு நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஒருவேளை இந்த பார்வையினால தான் அவங்க அச்சப்பட்டுக்கிட்டு இதை வந்து கடத்தி ஒன்றிய அரசுக்கிட்ட கொடுக்குறாங்களோ, ஒருவேளை இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா. அப்போ ஒரு உதாரணத்துக்கு மந்திரி சபையில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, பிறமொழியாளர்களாக கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. ரெட்டியார், நாய்க்கர் இப்படி வந்து பல பேர் வந்து மந்திரி சபையில் இருக்கிறாங்க. அப்போ மற்ற தமிழ் சமூகங்கள்லாம் என்ன நினைக்கும், டே கோனார் நான் இவ்வளோ இருக்கிறேன், நான் அகமுடையர் இவ்வளோ இருக்கிறேன், மறவர் இவ்வளோ இருக்கிறேன், கள்ளர் இவ்வளோ இருக்கிறேன், வன்னியர் இவ்வளோ இருக்கிறேன், கொங்கு வேளா கவுண்டர் இவ்வளோ பேர் இருக்கிறேன், எங்களுக்கெல்லாம் ஏன் எங்களெல்லாம் தாண்டி நீங்கள் என்னடா அப்படி என்னடா இருந்துட்டீங்க, எப்படா நீங்கள் இத்தனை பேர் அமைச்சராக இருக்கீங்கன்ற கேள்வி வருமா வராதா? அப்போ அந்த கேள்வியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு சில சாக்குகளை சொல்லி, சில ஏமாற்றங்களை சொல்லி, சில ஏமாற்றுற வேலையெல்லாம் சொல்லி கட்டாயம் நகர்த்தி விடுவதற்கான வேலையை தான் செய்வாங்க.
நாம் தமிழர் கட்சியில seeman அவர்கள் தொடர்ந்து பேசுறது மொழிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். மக்கள் தொகையில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதுக்கப்புறம் அதில் லிங்குவிஸ்டிக் யாருன்னு பார்க்கணும். நம்ம அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. அவங்க எண்ணிக்கையே தெரியாமல் எப்படி கொடுக்கறதுன்னு கேட்குறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்கு நினைக்கிறேன்.
இப்போ இடஒதுக்கீடுங்கிறது இங்க சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. அதில் மொழி ரீதியா எடுக்கணுமா என்ன ஒரு கேள்வி.
இல்லை, நான் வந்து இப்போ பாருங்கள், 1.5 கோடி வந்து கர்நாடகாவில் இருக்கிறேன். 1.5 கோடி கர்நாடகாவில் இருக்கும்போது அந்த கர்நாடகா அரசு தமிழர்களை என்னவா பார்க்குது அப்படின்னு ஒன்று இருக்குது, இருக்கா இல்லையா? அதே போல் வந்து ஆந்திராவில் நான் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் பேர் இருக்கிறேன். ஆந்திராவில் தமிழர்களை என்னவா பார்க்குறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே போல் மகாராஷ்டிராவில் நான் இருக்கிறேன், அங்கே ஒரு 30 லட்சம் பேர் இருக்கிறேன். அங்கே மகாராஷ்டிரா அரசு என்னை எந்த பட்டியலில் வைத்திருக்கு, எனக்கு இது வரைக்கும் கல்வியிலையும் வேலை வாய்ப்பையும் என்ன முன்னுரிமை கொடுத்துருக்குது? நான் இல்லை, அங்கே ஒரு 3 தலைமுறையாக இருக்கிறேன். கர்நாடகாவில் பிரிஞ்சு போகும்போதுலேருந்தே இங்கேருந்து போனவன் அப்படியே இருக்கிறான், கர்நாடகாவில் அங்கேயே இருக்கிறான். ஆந்திரா மொழிவாரி மாநிலமாக பிரிஞ்சு போகும்போது இங்கே அப்படியே இருந்த தமிழர்கள் ஆந்திராவிலேயே இருக்கிறான். அதே போல் தான் கேரளாவில், மகாராஷ்டிராவில் கூட நாங்கள் பொழைக்க போனவங்க, இங்கேருந்து வேலை தேடி போனவங்க நிறைய பேர், தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் அங்கே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க மகாராஷ்டிராவில். ஆனால் அங்கே 2 தலைமுறையாக 3 தலைமுறையாக அங்கேயே வாழ்கிறான். யார்? தமிழர்கள் அங்கேயே வாழ்கிறான். ஆனால் அவனுக்கு நீ அங்கே என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்குற, என்னவா வச்சிருக்கிறேன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ நான் வெறுமனே சாப்பிடணும், தூங்கணும், வைக்கணும், இது மட்டும் செஞ்சுக்கிறணும், நான் எதுவுமே எந்த உரிமையும் கேட்கக்கூடாதுன்னு அப்படி சொல்ல முடியும்? அப்போ அந்தந்த மாநிலங்கள் எங்களை என்னவா பார்க்குதுன்னு ஒன்று இருக்கும்போது அப்போ நான் இங்கே அதை செஞ்சால் தானே அவன் அவங்களுக்கான உரிமையை நம்ம பெற்றுக் கொடுக்க முடியும். அப்போ அங்கே என் மக்கள் பாதுகாப்பாகவும் அவர்களுக்கான வேலைவாய்ப்பும் கல்வியிலையும் முன்னுதாரணமாக பெற்று வர்றதா இருந்தால் இதெல்லாம் தேவைப்படுது. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இங்கே இதெல்லாம் வந்து என் மக்கள் புரிந்து கொள்ளணும். பெருத்த சமூகமாக இருக்கிற, அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய சமூகமாக இருக்கிற பெரிய பெரிய சமூகங்கள்லாம் போராடுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. அவர்கள் பிள்ளைகள் படிப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. சாதி சான்றிதழ் பெற்று படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறவர் சமூக மக்கள் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், இன்னும் பல குறவர் சமூக மக்கள் போலயே பல பேர் குறவர் சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வரைக்கும் சாதி சான்றிதழே இல்லை. சாதி சான்றிதழ் இல்லாமல் நீங்கள் எத்தனாவது வரைக்கும் படிக்க முடியும்னா 8ஆம் வகுப்பு வரைக்கும் நீ சாதி சான்றிதழ் இல்லாமல் படிச்சிட முடியும். 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு போகும்போது சாதி சான்றிதழ் இல்லாமல் நீங்கள் படிக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு என்ன விதமான எந்த சாதியில் அவங்கள படிக்க வைக்கிறது? சாதி சான்றிதழை கொண்டுட்டு வான்னு அரசு பள்ளிக்கூடத்தில் சொல்லுது. நீங்கள் வட்டாட்சியர்கிட்டையும் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் போனீங்கன்னா நீங்கள் வந்து குறவரா, நீங்கள் பாம்பு பிடிக்க தெரியுமா, உங்களுக்கு பன்னி வளர்க்க தெரியுமான்னு இப்படி கேள்வியெல்லாம் கேட்குது. அப்போ அந்த சமூகங்களுக்கு நீங்கள் வந்து என்னவா நீங்கள் இது வரைக்கும் சாதி சான்றிதழ் கூட கொடுக்காம 75 ஆண்டுகளாக வச்சிட்ருக்கீங்க. ஆனால் இங்கே பிற மொழியாளர்கள் வேறு சமூக அவங்க நமக்கு எதிரி அல்ல, ஆனால் அவர்களுக்கான எல்லா உரிமையும் இங்கே கிடைக்கப்படுது. ஆனால் எங்களுடைய ஆதி தொல்குடியான குறவர்களுக்கான எந்த உரிமையும் கொடுக்கப்படலைன்றப்ப அதான் என்னடான்றேன், யார் யார் எவ்வளோ இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம், நீ எண்ணி சொல்லு, இவர் இருக்காரு குறவர் இவ்வளோ இருக்கிறாரு, நாடார் இவ்வளோ இருக்கிறாரு, செட்டியார் இவ்வளோ இருக்கிறாரு, முதலியார் இவ்வளோ இருக்கிறாரு, கள்ளர் இவ்வளோ இருக்கிறாரு, கவுண்டர் இவ்வளோ இருக்கிறாருன்னு நீங்கள் சொல்லுங்கள். படையாச்சி இவ்வளோ இருக்கிறாரு, பறையர் இவ்வளோ இருக்கிறாரு, தேவேந்திர குல வேளாளர் இவ்வளோ இருக்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் நீங்கள் நாயுடுவில் தெலுங்கு நாயுடு இவ்வளோ இருக்கிறாரு, தெலுங்கு ரெட்டியார் இவ்வளோ இருக்கிறாரு, அதுலேயே வந்து கன்னட பிராமணர் இருக்கிறாரு, தெலுங்கு பிராமணர் இருக்கிறாரு, தெரிஞ்சுக்கிறேன் நான் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை நான் கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன். அதில் என்ன தப்பு இருக்குது?
இப்போ சமீபத்தில் வந்து உத்தரகாண்ட் முதலமைச்சர் வந்து சட்டசபையில் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, சட்டம் இயற்றிருக்காங்க. பிற மாநிலத்திலேருந்து வரக்கூடியவர்கள் நிலம் வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இயற்றிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு?
இல்லை, அது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய சிக்கல் தகுந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் அரசியலுக்காக பயன்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது, உண்மையிலேயே உரிமை பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்து காஷ்மீரில் வந்து நிலமே வாங்கக்கூடாதுன்னு சட்டம் இருந்துச்சு. அதை 370 பயன்படுத்தி நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு யார் வேணாலும் இடம் வாங்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருச்சு அரசு. அதில் அரசியல் இல்லாமல் வேறு ஒன்றுமே இல்லை. அதில் வந்து நிலம் வாங்கி எல்லாரும் அங்கே வந்து அந்த இடமெல்லாம் வந்து பெருசாக டெவலப் ஆகி மக்கள்லாம் அங்கே போய் இருந்து மகிழ்ச்சியாக வாழணுன்றதுக்காக அந்த சட்டம் நீக்கப்பட்டுச்சா அப்படின்னா கிடையாது. அங்கே சில பேர் இப்போ பெரும் பெரும் பணக்காரர்கள், முதலீட்டாளர்கள் அங்கே கொண்டு போய் தன்னுடைய முதலீட்டை போடுவதற்கும் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பதற்கான ஒரு வழிவகையே செய்கிறாங்க. அப்போ அவன் உத்தரகாண்டில் வந்து என்ன காரணத்துக்காக அதை பேசுகிறான்னு தெரியாது. ஒருவேளை வந்து தன்னுடைய நிலத்தை வேற யாரும் வாங்கிடக்கூடாது, அந்த நிலத்தின் உரிமை இந்த மக்களுக்கே இருக்கணும்னு நினச்சி செய்கிறானா அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்போ அதன் அடிப்படையில் அவன் போட்டான்னா அதை நம்ம ஏற்கிறோம். அந்த மண்ணின் உரிமை அந்த மக்களுக்கே தேவை. அந்த பூர்வகுடி மக்களுக்கு இல்லாத மண் வேற யாருக்கு தேவை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா யார் வேண்டாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் நிலம் வாங்கலாம், யார் வேணாலும். இங்கே பத்திர ஆஃபீஸில் பணம் கட்டுறதுக்கு காசு இருந்தால் போதும் தம்பி, நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸை கூட பதிஞ்சு கொடுப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் பதிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க, ஐயோ கலெக்டர் ஆஃபீஸா, ஐயோ அதை ரத்து பண்ணி கொடுங்கன்னு வாங்கி சொல்கிறது விளங்குன்னு நினைக்கிறேன். அதே போல் தான் இங்கே இருக்கிற இப்போ இந்த ஆக்கிரமிப்புகளில் வந்து அகற்றணும், ஆக்கிரமிப்புகளை வந்து நீதிமன்றம் அகற்றுவதற்கு உத்தரவு போட்டுச்சு அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் 200 வீடு 300 வீடு இடிக்கிறாங்க. இல்லை, அந்த ஆக்கிரமிப்புன்றதை பதிஞ்சு கொடுத்தவன் எவன்? இதே பத்திரத்துறை தான். நான் பட்டா கொடுக்க மாட்டான், பதிஞ்சு கொடுத்துருவான். நீங்கள் எவன் இடத்த வேணாலும் பதிஞ்சு கொடுத்துருவான். அவனுக்கு தேவை வந்து இப்போ 10 லட்ச ரூபா விலை மதிப்பு அப்படின்னு போகிறான்னு வச்சுக்கோங்க. 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டினீங்கன்னா அவன் பாட்டுக்கு பதிஞ்சு கொடுத்துருவான். உங்களுக்கு தெரியும், 1 லட்சத்தி சொச்சம் கோடி பத்திரப்பதிவுத்துறையிலேருந்து வருமானம் வந்துச்சுன்னு பெட்டியை தூக்கிட்டு போய் காமிச்சாப்புல யார்? மூர்த்தி அவர்கள். நீங்கள் டாஸ்மாகோடைய வருமானமே எவ்வளோன்னா வெறும் 50,000 கோடி தான். பத்திரப்பதிவுத்துறையினுடைய வருமானம் கிட்டத்தட்ட 1,13,000 கோடி என்னமோ இந்த 24-25க்கான இதில் வந்து 1,13,000 கோடி. அப்போ பார்த்துக்குங்க எவ்வளோ பத்திரத்தை போட்டிருப்பாங்க, எவ்வளோ பத்திரத்தை வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ இடத்த பதிஞ்சிருப்பாங்கன்னு பாருங்கள். அதுபோல் வந்து பத்திரத்துறை எதையும் கேட்காது, காசு கொடுத்தீங்கன்னா எதை வேணாலும் பதிஞ்சு கொடுக்கும். அப்படி தான் இங்கே இருக்குது. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஒரு முறைப்படுத்தணும், வரையறைப்படுத்தணும். எல்லாமே ஒரு சிக்கலின் பிறகு விவாதிக்கப்பட்டு எடுக்கப்படுது. இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியாக என்ன சொல்கிறோம்னா, வெளி மாநிலத்திலிருந்து இங்கே வேலை செய்ய வரவங்களுடைய கணக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்குது, எவ்வளோ பேர் வந்திருக்கிறான், என்ன வேலைக்கு வந்திருக்கிறான், யாருக்கிட்ட வேலைக்கு போகிறான், அப்படி ஏதாவது கணக்கு இருக்கான்னா ஒரு கணக்கும் கிடையாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். எந்த அச்சமும் இல்லாமல் குக்கிராமங்கள் வரைக்கும் வட மாநில தொழிலாளர்கள் வந்துட்டாங்க. எல்லா குக்கிராமத்துலேயும், நீங்கள் இந்த மாவட்டத்தில் அந்த மாவட்டத்துலலாம் கணக்கில், எல்லா குக்கிராமத்துலேயும் வட மாநில தொழிலாளர்கள் வந்துட்டாங்க. அவங்க வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்கிறாங்க, எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு ஏதாவது கணக்கு இருக்காடான்னு கேட்டால் ஒரு கணக்கும் கிடையாது. போலீஸ் ஸ்டேஷனில் கணக்கு இருக்காது, வட்டாட்சியர்கள்ட்ட கணக்கு இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் நான் வடகிழக்கு மாநிலங்களுக்குள்ளே நுழையிறதா இருந்தால் எங்கே போகிறீங்க, நான் விசா வாங்கிட்டு தான் போனேன், எங்கே போகிறீங்க, எத்தனை நாள் இருப்பீங்க, யாரை சந்திக்க போகிறீங்க?
ஆனால் ஒரு சில இடங்கள்ல தானே பர்மிட் இருக்கு, ஒட்டுமொத்தமான இடங்கள்ல இல்லை.
இல்லை, வடகிழக்கு மாநிலங்களில் இருக்குல்ல, அவன் முறைப்படுத்துகிறான்ல, என் மாநிலத்தில் யார் உள்ளே நுழைஞ்சாலும் எனக்கு தெரியணும்னு கேட்குறான்ல. இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குது அது, இல்லை இந்தியா விட்டு தனியாக இருக்குதா? இந்தியாவுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா? இந்தியா கூட தானே இருக்குது. அப்போ அவன் எண்ணி யார் யார் வர்றீங்கன்னு கணக்கெடுக்கிறான்ல, ஏன் உன்னால் எடுக்க முடியல? தமிழ்நாட்டில் உள்ள ரவுடி பயல்கிட்டெல்லாம் போய் மாமூல் வாங்க தெரியுது உனக்கு. எவன் கஞ்சா ஓட்டுறானா அவன்கிட்டலாம் காசு வாங்க தெரியுது, எவன்லாம் சாராயம் ஓட்டுறானா அவன்கிட்ட காசு வாங்க தெரியுது. அந்த வேலையெல்லாம் செய்ய தெரியுதுல்ல. அப்போ இது போல் கணக்கெடு, உன்ட்ட கணக்கு இல்லையா? எடுக்கிறதுக்கு உன்ட்ட ஆள் இல்லையா? ஆள் இல்லைன்னா வேலைக்கு ஆள் எடு, வேலைக்கு ஆள் எடுத்து அவங்க கையில் பொறுப்பை போட. எதையோ ஒரு 300 கோடி செலவழித்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்னு கூப்பிட்டு வந்து தேர்தல் வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு ஆள் போடுற, இதை செய்கிறதுக்கு ஏன் செய்ய மாட்டேற? அது உனக்கு நோக்கம் இல்லை. இந்த நாடு எப்படி நாசமாக போனாலும் அதை பற்றின கவலையும் இல்லை. நாங்கள் இந்த மண்ணை நேசிக்கிறோம், அதனால் ஒரு ஒரு சிக்கலையும் நாங்கள் அவ்வளோ ஆய்வுபடுத்தி இதில் இந்த பிரச்சனை இருக்குது, இதை சரி செய்யணும், அதை சரி செய்யணும்னு துடிக்கிறோம். அதுதான் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் எங்களுக்குமான வேறுபாடு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.